Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்க்கலாமா? பார்க்கலாமே. நான் ரொம்ப நலமா இருக்கேன், நீங்களும் நலமா இருங்க, சரிங்களா? இப்போ என் கையில் என்ன இருக்கு கண்டுபிடிங்க, உங்களுக்கு தெரியுதா பாருங்க. இது எங்கள் பையன் இப்போ வெளியூர்லேருந்து வந்தார் பார்த்தீங்களா, அவர் அங்கேருந்து வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு, மம்மி இது யூஸ் பண்ணுங்க, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, உங்கள் வெயிட் லாஸ் பண்ணும், அடிக்கடி டீ குடிக்கிறீங்க, இதை யூஸ் பண்ணுங்கன்னு. நானும் அவர் கொண்டாந்து கொடுத்து ரெண்டு மாதம் ஆகுது. அவர் வெளிநாட்டுக்கு போயும் பதினஞ்சு நாளைக்கு கரெக்டாக பதினஞ்சு நாள் ஆகுது, யூஸ் பண்ணவே இல்லை. நேற்று தான் அந்த பெட்ரூமில் போய் அவர் இப்போ திங்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணவும் கையில் கிடச்சிது. அதான் சரி இன்றைக்கி நம்ம மக்களுக்கும் காமிச்சிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது என்னமோ டீன்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, இப்படி தான் இருக்குது. இப்படி பாருங்க, இப்படி வந்து கியூஸ் கியூபாக இருக்குது. நமக்கு வந்து இந்தியன் டீ தான் பிடிக்கும். இருந்தால் பிள்ளை இவ்வளோ ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர் மம்மிக்காக என்ன வாங்கணும்னு தெரியாமல் இன்னமும் வாங்கிட்டு வந்திருக்காரு. நம்மளும் இன்னைக்கு ஓப்பன் பண்ணி இது எப்படி செய்யலாம். இதில் வந்து சுகரும் போடக்கூடாதான், பால் ஊற்றக்கூடாதான். அதனால நமக்கு என்ன செய்ய போகிறோம் பார்க்கலாம். சொல்லுவாங்களே, முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும்னு. நம்ம இந்தியன் டீயை தவிர நான் வேறு எதுவும் குடிச்சது இல்லை. இது ஒரு கிளாஸ் தண்ணிக்கு இது ஒன்று போடணுமா ரெண்டு போடணும் ஒன்றும் தெரில. வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்கள் ஃபாரின் டீ குடிச்சிருக்கீங்க சொல்லுங்கள். நமக்கு கட்டன் சாயம் தொண்டைக்கிட்ட இறங்காது. இன்னைக்கு ட்ரை தான் பண்ணி பார்ப்போங்க. இவ்வளோ ஆசையாக ஃபுல்லாக வாங்கிட்டு வந்திருக்காரு. யூஸ் பண்ணிங்களா? அவர் அன்னைக்கும் போயிட்டு கேட்டார், மம்மி நீங்கள் டீ யூஸ் பண்ணீங்களான்னு. இதை ரெண்டு விதமாக பண்ணி குடிக்க சொல்லியிருக்காரு. ரெண்டு விதமாக பண்ணி பார்க்கலாம். இது ரெண்டுமே வந்து ஒரே ப்ராடக்ட் தான். உள்ள அப்ளை பண்ணியாச்சு. இது இது வேறு டிஃப்ரெண்ட் கிடையாது, சரிங்களா? டீ பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்தாச்சு, சரிங்களா? இதை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம கட் பண்ணிட்டு அப்படியே கிளாஸில் போட்டுக்கலாம். இதில் சுகர் போடக்கூடாதான், நமக்கு சுகர் எல்லாம் முடியாது. ஒரு ஒன்று கொஞ்சம் போட்டிருக்கேன், பத்துமா பத்தலன்னு தெரியல, தண்ணி ஊற்றிட்டு பார்க்கலாம். நீங்களும் வரீங்களா அமெரிக்கன் டீ குடிக்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மெல் வந்து ஏதோ கஷாயம் மாதிரி இருக்குது, ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஹாட் பாயில் வாட்டரை ஊற்றிடலாம். பரவாயில்ல, கலர் வந்து இருக்குது. நான் கலர் இருக்காதுன்னு நினச்சேன், கலர் இருக்குது. ஏ கலக்கு கலக்கு கலக்கு, ஏ குடஞ்சி குடஞ்சி கலக்கு, கலக்கியாச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரே ஒரு பேக்கெட் தான் போட்டேன். பயங்கர ஸ்ட்ராங், ஒரு வித்தியாசமான டேஸ்டில் இருக்குது.
உண்மையில நல்லா தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது. குடித்த உடனே ஒரு என்னமோ ஒரு ஃபீல் ஆகுது. ஏதோ ஒரு ஆயுர்வேதிக் தோட்டத்துக்குள்ளே போனால் எப்படி நமக்கு ஸ்மெல் வரும் அந்த மாதிரி ஸ்மெல் இருக்குது. பரவாயில்ல, நல்லாயிருக்கு. Different taste. வெளிநாட்டுக்காரங்க இப்போ தான் தெரியுது அவங்க எவ்வளோ வெள்ளையாக நல்லா நிறையா அறிவோட மூளையோட குழு குழுன்னு இருக்காங்க. இப்போ தான் தெரியுது. இது மாதிரி நல்ல ஹெல்த் ட்ரிங்க்லாம் குடிச்சு தான் நல்லா கலராக சூப்பராக நல்ல நல்ல பெரிய பிஸ்னஸில் இருக்காங்க போல். Very good. நான் இதுக்கு மார்க் வந்து நூற்றுக்கு ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் தருவேன், சரிங்களா? ஏன்னா நம்மளாம் இந்தியன், நமக்கு இந்தியன் டீ குடிச்சு பால் ஊற்றி நிறைய இஞ்சிலாம் போட்டு குடிச்சு பழகிட்டு பார்த்தீங்களா? மோசம்லாம் சொல்ல முடியாது, நல்லா இருக்கு. ஒரு அது குடித்த பின்ன கண் மூக்கு வாய் தொண்டெல்லாம் வந்து ஏதோ நம்ம போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்காந்துட்டு எப்படி இருக்கும். நான் வந்து இதை வந்து சுடுதண்ணில் தான் குடிச்சிருக்கேன். எங்கள் பையன் இதை ரெண்டு விதமாக குடிக்க சொன்னார். ஒன்று வந்து நார்மல் தண்ணி டேப் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வெயில் நேரத்தில் குடிச்சிங்கன்னா உங்கள் பாடி ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும். நைட்டில் தினம் படுக்கும்போது ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு படுங்கன்னு சொன்னார். அதனால நான் அதை ரெடி பண்ணிட்டேன். நான் வேற கிறுக்கச்சி ரெண்டு பேக்கெட் போடணும்னு நினச்சேன், ஒரு பேக்கெட்டு போட்டு நமக்கு கின்னு ஏறிட்டு. சியர்ஸ். உண்மையிலே நல்லாயிருக்கு. அமெரிக்கன்காரனுக்கு thank you. என் பிள்ளை வாங்கிட்டு thank you. Super. அந்த டேஸ்ட்டை நான் எப்படி சொல்லிட்டுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா கொஞ்சம் மைண்ட் வந்து எப்படி கொஞ்சம் இப்படி மைண்ட்லாம் வந்து இப்படி விறுன்னு இருக்க மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து தொண்டை கழுத்து மூக்கு வாயெல்லாம் ஏதோ ஒரு ஒரு கிளாஸ் நிறைய நம்ம ஆப்பிள் ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்குது. எனக்கு அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, குடிச்சு பார்த்தா தான் தெரியும். வேணா என் வீட்டுக்கு வாங்க, ஒரு பேக்கெட்டை வாங்கிட்டு போய் டீ போட்டு குடிங்க. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சூடாக இருக்கு, நான் மெதுவாக உட்காந்து உட்காந்து குடிக்க போகிறேன், சரிங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இது என்ன ஏது நீங்கள் என்ன அமெரிக்காலேருந்து லண்டன்லேருந்து ஆப்பிரிக்காலேருந்து பார்த்தா இது எந்த டீன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடை பெறுவது உங்கள் கண்ணாடி கிளாஸ் அமெரிக்கன் டீ குடிக்கும் பவானி லைஃப் ஸ்டைல். பை. நல்லா இருக்கு. ஓகே, தொண்டையில் வந்து ஏதோ ஒரு இனிப்பு ஒரு இதில் என்ன நிறையா இருக்குது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த பட்டை இருக்கும் பார்த்தீங்களா, பட்டை பொடியோட நம்ம பிரியாணிலாம் சாப்பிடும் போது தொண்டையில் ஒரு இனிச்சிட்டு கிடக்கும் அந்த மாதிரி இருக்குது. இந்த நல்லா இருக்கு. Tata bye bye, love you, see you, bye bye. சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வெந்நீரில் குடிச்சாலும் எப்படி ஃபீல் ஆகுது, இன்னொரு நாள் கண்டிப்பாக நான் நார்மல் டேப் வாட்டரில் குடிச்சு காட்டுறேன். அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு அதையும் உங்களுக்கு ரிவ்யூ தரேன். சச்சா. ஐயையோ தப்பு பண்ணிட்டேன்னு லைக் பண்ணுங்கன்னு சொல்லலையே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லலையே, பண்ணுங்க. காசா பணமா எதுவோ செஞ்சுட்டு போங்க.
டீ பண்ண.